கஞ்சா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு இது கிடைக்குது.
ம்.
அதுக்கு நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. கஞ்சா உள்ள வந்ததுக்கப்புறம் இந்த கஞ்சாவுக்கு எல்லாரும் அடிமையாயிட்டாங்க.
ம். ம்.
ஒரு குவார்டர் வாங்கி அடிச்சா மூணு மணி நேரத்தில் போதை போயிடுது.
ம்.
ஆனால் கஞ்சா ஒரு பொருள் அடிச்சா அன்னைக்கு முழுக்க இருக்கு போதை. ஓடிஏ பார்டர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திரா, இந்த மூணு ஸ்டேட்டோட பார்டர்.
ம். ம்.
அந்த ஏரியாவில் இங்க நெல் விளைவிக்கிற மாதிரி அங்கே விளைவிக்கிறாங்க.
ம். ம்.
விளைவிச்சு அங்க இருந்து தான் மேக்சிமம் தமிழ்நாட்டுக்கு வருது.
கஞ்சா கும்பல் யாரை சார் குறி வைக்கிறாங்க தமிழ்நாட்டுல? இவங்க கிட்ட கொடுத்தா இது நல்ல சேல் ஆகும் அப்படின்ட்டு எதனா டீம்ஸ் இருக்கா இதுக்குன்ட்டு?
அதாவது கஞ்சா விற்கிறதுக்கு, போதைப் பொருள் விற்கிறதுக்கு ஏற்கனவே சாராயம் வித்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான் இப்போ கஞ்சா விற்கிறாங்க.
ம்.
இப்போ ஒரு பல்கலைக்கழகம் தாம்பரத்து பக்கத்துல ஒரு தனியார் பல்கலைக்கழகம் இருக்கு.
ம். மறைமலை நகர்ல. ம்.
ஆஹ் அதுல வந்து செக் பண்ணாங்க பாருங்க, எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் மாட்டினாங்க, எவ்வளவு போதைப் பொருள் மாட்டுச்சு,
சிக்கல். ம். ம். கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேல போலீஸ் வந்து ஒரே நாள்ல ரைட் பண்ணாங்க.
ரைட் பண்ணாங்க இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாடு வந்து போதைப் பொருள் கலாச்சாரம் இங்க வந்து அந்த அளவுக்கு வந்துருச்சு.
ம்.
காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் இதை தடுக்க முடியாத காரணம் வந்து அவங்களா திருந்தணும்.
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இப்ப இருக்க காலகட்டத்துல போதைப்பொருள் கலாச்சாரம் குறித்தும் ரவுடிசம் எப்படி அதிகரிக்கிறது, காவல்துறை எப்படிலாம் ரவுடிகளை கட்டுப்படுத்துறாங்கன்ற பல்வேறு தகவல்களை நம்ம கிட்ட பகிர நம்மளோடு இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற உதவி ஆணையர் திரு ராஜாராம் அவர்கள். சார் வணக்கம். கல்லூரி மாணவர்களை குறி வச்சு இந்த கஞ்சா சாக்லேட், ஊக்கா இதெல்லாம் வந்து நிறைய விற்பனை ஆகுது. அதுவும் இல்லாமல் மெத்தபெட்டமைன், ஹெராயின் இதெல்லாம் வருது.
லேட்டஸ்டா வந்து போதைப் பொருள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல கூட கொஞ்சம் ஒரு பகுதியில் இந்த கொரோனா பீரியட் உலகமே வந்து அப்படி ஸ்தம்பிச்சு போச்சு.
ம். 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 ம்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அரசு மதுபான கடைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு.
ம்.
அதாவது நான்லாம் சின்ன பையனா இருக்கையில இந்த கு மது குடிக்கிற பழக்கம் வந்து மக்கள்கிட்ட அறவே இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் இருந்தாங்க.
ம்.
அப்புறம் அரசு மது விற்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் பேர் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆக மது பிரியர்கள் ஜாஸ்தி ஆயிட்டாங்க. இந்த கொரோனா டயத்துல மதுக்கடைகள் மூடப்பட்டது, பணப்புழக்கம் கிடையாது. ஆனால் மது பிரியர்கள் வந்து அவங்க போதைக்கு அடிமையானவங்க.
அடிமையாகணும்.
ஆக போதைக்கு அவங்களுக்கு பொருள் தேவைப்பட்டது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா கஞ்சா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு இது கிடைக்குது, அதுக்கு நோக்கி போக ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
அதை நோக்கி இவங்க எல்லாரும் படையெடுக்க ஆரம்பிச்ச உடனே அதோட டிமாண்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
அதோட டிமாண்டு எப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் தேனி மலைக்காடுகளில் தான் அதை விற்றாங்க, பயிரிட்டாங்க, அங்கேருந்து தான் கொண்டு வந்து விற்றாங்க.
ம். ம்.
ஆனால் காவல்துறை தொடர் நடவடிக்கையால் அங்கே வந்து நின்று போச்சு.
ம்.
இப்போ ஓடிஏ பார்டர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திரா, இந்த மூணு ஸ்டேட்டோட பார்டர்.
ம். ம்.
அந்த ஏரியாவில் இங்க நெல் விளைவிக்கிற மாதிரி அங்க விளைவிக்கிறாங்க.
ம். ம்.
விளைவிச்சு அங்க இருந்து தான் மேக்சிமம் தமிழ்நாட்டுக்கு வருது.
ம்.
அது எப்படி வருதுன்னா செக் போஸ்ட்லாம் இருக்கு, அதை அதெல்லாம் அவாய்ட் பண்ணி வராங்களா தெரிஞ்சு வராங்களா தெரியல.
ம்.
கருவாட்டு கூடையில வருது, கருவாட்டு லாரியில வருது, பஸ்ஸில் வருது.
ம்.
நம்ம பார்க்குறோம் எத்தனை பேர் பிடிக்கிறாங்க.
இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட ரெட் ஹில்ஸ் டோல்கேட்ல வந்து டாடா ஏஸ் பாடியில மறைச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டன்னு ரெண்டாயிரம் கிலோ, ஆமா ரெண்டாயிரம் கிலோ கஞ்சா வந்து எடுத்துட்டு வந்தாங்க.
ரெண்டாயிரம் கிலோ ரெண்டு டன்
அதோட விலை மதிப்பே வந்து மூணு கோடியோ நாலு கோடியோ சொல்லிட்டு இருந்தாங்க.
அந்த கஞ்சா வந்து ஆக்சுவலா அங்க விளையிறப்போ அதோட அங்க அதாவது ஹார்வெஸ்ட் பண்ணி அதை வாங்கி ஸ்டாக் வச்சிருக்காங்க.
ம். ம்.
அந்த ஸ்டாக் வச்சிருக்கிறது ஒரு டீம், அங்கிருந்து இங்க எடுத்து வந்து கொடுக்கறது ஒரு டீம், அதை வாங்கி ஹோலா வாங்கி ஹோல்சேலில் வாங்கி ரீட்டெயிலாக விற்கிறது ஒரு டீம், அந்த ரீட்டெயிலாக வாங்கி அங்கே வந்து பொட்டில் போட்டு விற்கக்கூடியது இன்னொரு டீம்.
ம். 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 ம்.
இதுக்கு சப்போர்ட் இல்லைன்னா ரவுடிசம். இந்த ரவுடி கேங்கோட சப்போர்ட்ல தான் நடக்குது.
ரவுடிசம். ம்.
அரசியல்வாதிகள் சப்போர்ட்டும் இருக்கு, இந்த ரவுடிகள் சப்போர்ட்ல இவங்க தைரியமா பண்றாங்க.
ம். ம்.
இப்போ அங்க ரெண்டாயிரம் ரூபா தான் ஒரு கிலோ கஞ்சா எங்க ஓடிஏ பார்டர்ல.
ம்.
ஆனா அது தமிழ்நாட்டுக்குள்ள வரையில நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்.
ம்.
இதுல ஹைபிரிடு கஞ்சான்னு இருக்கு, அது ஒரு கிலோ வந்து கோடிக்கணக்கில் போகுது.
ம்.
அது வந்து வேற வெளிநாட்டுல இருந்து வருதுங்க.
ம்.
அது மாதிரி மணிப்பூர் அந்த பார்டர் இருக்கு பார்த்தீங்களா, அங்கிருந்து வருது போதை பவுடர்.
ம்.
இப்போ இது கஞ்சா உள்ள வந்ததுக்கு அப்புறம் கஞ்சாவுக்கு எல்லாரும் அடிமையாயிட்டாங்க.
ம். ம். ம்.
ஒரு குவார்டர் வாங்கி அடிச்சா மூணு மணி நேரத்துல போதை போயிருது.
ம்.
ஆனா கஞ்சா ஒரு பொட்டலம் அடிச்சா அன்னைக்கு முழுக்க இருக்கு போதை.
இந்த கஞ்சா கும்பல் யாரை சார் குறி வைக்கிறாங்க தமிழ்நாட்டுல? இவங்க கிட்ட கொடுத்தா இது நல்ல சேல் ஆகும் அப்படின்ட்டு எதனா டீம்ஸ் இருக்கா இதுக்குன்ட்டு?
அதாவது கஞ்சா விற்கிறதுக்கு, போதைப் பொருள் விற்கிறதுக்கு ஏற்கனவே சாராயம் வித்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான் இப்போ கஞ்சா விற்கிறாங்க.
ம். ம்.
அந்த சாராயம் விற்கிறதுக்காக இருந்தவங்களுக்கு சப்போர்ட் யார் அப்படின்னா ரெண்டு பேர், ரெண்டு பேர் இல்லை மூணு பேர்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஒன்று லோக்கல்ல இருக்க அரசியல்வாதி, ஆளுங்கட்சி அரசியல்வாதிக்கு தெரியாம அந்த ஏரியாவில் கஞ்சா விற்க முடியாது.
ம். ம்.
ரெண்டாவது லோக்கல் உள்ள ரவுடியோட துணை இல்லாம விற்க முடியாது.
ம்.
மூணாவது காவல்துறைக்கு தெரியாம விற்க முடியாது.
ம்.
ஆக இந்த மூணு பேரோட துணையோட தான் இது நடக்குது.
ம்.
இதுல வந்து அங்கிருந்து இங்க எடுத்துட்டு வராங்க இல்லையா, எடுத்துட்டு வர்ற டீம் அதுக்கு அவங்க கரெக்டா பார்த்தா எடுத்துட்டு வந்து அவங்க கொடுத்துட்றாங்க.
ம்.
அப்படி வரையில தான் அதோட விலை கூடிக்கிட்டே போகுது. இங்க வந்து விற்கிறப்போ காவல்துறைக்கு வந்து அவங்க பேர்ல பிடிச்சி கேஸ் போடுறாங்க.
ம்.
அது நம்ம குறைய சொல்ல, அதாவது தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு பிடிக்கிறாங்க, கேஸ் போடுறாங்க.
ம். ம்.
இது யாரை பிடிக்கிறாங்க?
ம்.
இங்க வந்த கஞ்சாவை பிடிக்கிறாங்க, எடுத்துட்டு வந்தவங்க பிடிக்கிறாங்க, விளைவிக்கிற இடத்துல போய் பிடிக்கிறது இல்லை.
ம். ம்.
ஏன்னா அது வேற ஒரு ஸ்டேட்.
ஸ்டேட், ஆமா.
நம்ம போலீஸ் அங்க போய் பிடிக்கிறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தும் இல்லை, நமக்கு வந்து அதிகாரமும் இல்லை, அங்க போய் பிடிக்கவும் முடியாது.
ம். ம்.
ஆக இந்த சூழ்நிலையில அவங்க ஈஸியாக அங்கே உள்ள கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
இப்போ உள்ள கொண்டு வந்து இதுங்க இந்த சேல்ஸ் வந்து இந்த கொரோனா பீரியட்ல ஹையஸ்ட் லெவலுக்கு போயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் கொரோனா பீரியட் முடிஞ்சு மதுக்கடைகள் திறந்தாங்க.
ம்.
ஒரு குவார்டர் வந்து நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா.
ம்.
ஆனால் இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபாய்க்கு இது கிடைக்குது.
ம்.
அப்போ இவங்க இதை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த கஞ்சாவோட புழக்கம் அப்படிங்கிறது எப்போ தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் பீக் வந்துன்னா இப்போதான்.
ம்.
அதாவது அந்த கொரோனா பீரியட்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ம்.
காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது அந்த அளவுக்கு அதிகமாக போயிட்டே இருக்கு, அந்த அளவுக்கு வித்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில இருந்து வெளிநாட்டுக்கு கடத்துறாங்க. தமிழ்நாட்டில இருந்து வெளிநாட்டுக்கு போகுது.
ம்.
எப்படி அப்படின்னு சொல்றேன்னா, திருச்செந்தூர்ல மாட்டுச்சு, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் கிலோ.
ம்.
நாகப்பட்டினத்துல மாட்டுச்சு.
ம்.
இது மாதிரி கடலோர மாவட்டங்கள்ல இங்க இருந்து போட்ல கொண்டு போறதுக்காக பேக் பண்ணி போகையிலே பிடிச்சாங்க.
ம்.
அந்த மாதிரி கஞ்சாவோட புழக்கம் ஒரு பக்கம்.
ம்.
இது போக பவுடர், போதை பவுடர். அந்த போதை பவுடர் வந்து எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா மேக்சிமம் உலகத்துல சப்ளை பண்றதே வந்து ஆப்கானிஸ்தான்.
ம். ம்.
ஆப்கானிஸ்தான்ல பாப்பி செடிகள்னு ஒரு செடியை விளைய வைக்கிறாங்க.
ம்.
அந்த பாப்பி செடிகள் வந்து கிட்ட ரெண்டு அடி மூணு அடி உயரம் வளரும். தாமரை பூ மாதிரி பூ பூக்கும்.
ம்.
அதை வந்து அங்கே லீகலாகவே விளைய வைக்கிறாங்க.
ம்.
விளைய வச்சு அதை அறுவடை பண்ணி அதை கட் பண்ணி ஃபேக்டரிக்கு அனுப்புகிறாங்க.
ம்.
ஃபேக்ட்ரியில் அதை பவுடர் ஆக்கி அது கூட சில கெமிக்கல்களை சேர்ந்து இந்த போதை பவுடர் தயாரிக்கிறாங்க.
ம். ம். ம்.
மெத்தாபெட்டமின் அதெல்லாம் சொல்றீங்க இல்லையா, இதெல்லாம் ஒரு ரகம்.
மெத்தப்பட்டமைன்.
இல்லை ஹையஸ்ட் ரகம் வந்து ஹெராயின் பவுடர்.
ம்.
அந்த ஹெராயின் பவுடர் வந்து ஒரு கிலோ ஏழு கோடி ரூபா.
ம்.
அதை வந்து இந்தியாவில் ஜனத்தொகை ஜாஸ்தி, ஏழை மக்கள் ஜாஸ்தி, இந்த போதை பழக்கத்துக்கு நிறைய பேர் அடிமையாயிட்டாங்க.
ம்.
அதனால அங்கிருந்து இங்கே உள்ள நிறைய வருது. அந்த என்ன முந்த்ரா போர்ட்டா, முந்த்ரா போர்ட், அந்த போர்ட்டை மூடிட்டாங்க.
முந்த்ரா போர்ட். ம்.
எதனால மூடினாங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடிக்கு பவுடர்
ம்.
அங்கிருந்து வருது. எங்கிருந்து வருதுன்னா அந்த கண்டெய்னர்ல நிறைய ஜாமான்கள் வச்சு வருது. நிறைய கண்டெய்னர் வருது. ஒரு கண்டெய்னர்ல மற்ற ஜாமான்களுக்கு இடையில இந்த ஹெராயின் பவுடர் இருக்கு.
ம். ம்.
அது அதோட ஒர்த்து வந்து முப்பதாயிரம் கோடி. அந்த கன்சைன்மெண்ட் எங்க இருந்து வருது அப்படின்னு சொன்னா ஈரான்ல இருந்து வருது அப்படின்னு போட்டிருக்கு.
ம்.
எந்த அட்ரஸுக்கு வருது அப்படின்னு பார்த்தா டெல்லியில் உள்ள ஒரு கம்பெனிக்கு போட்டிருக்கு.
ம்.
அந்த அட்ரஸ்ல போய் கம்பெனியில் பார்த்தா அந்த ரிஜிஸ்டர்ட் ஆஃபீஸ், ஆனால் கம்பெனி அங்கே இல்லை. அந்த கம்பெனியோட ஓனர்ஸ் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா ஹைதராபாத்.
ம்.
ஹைதராபாத்தில் போய் அங்கே பார்த்தா அவங்க ஹைதராபாத்தில் இல்லை.
ம்.
கடைசியில் அங்கே பார்த்தா நம்ம பள்ளிக்கரணையில் இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும்.
ம்.
அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க, உள்ளே இருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த போர்ட்டையே மூடிட்டாங்க.
ம்.
முப்பதாயிரம் கோடி.
ம். நீங்க ஒரு கிலோவே ஏழு கோடின்னீங்க, முப்பதாயிரம் கோடினா எவ்வளோ வருது
அந்த அளவுக்கு. ஆமா பாருங்க, அந்த போர்ட்டையே மூடிட்டாங்க. அதானி போர்ட் அப்படிம்பாங்க, அதானி போர்ட்டையே மூடிட்டாங்க.
ம்.
எதுக்காக சொல்ல வரேன்னா இதோட அந்த வீச்சு அந்த அளவுக்கு இருக்குது.
ம். ம்.
இங்க இருந்து வெளிநாடுகளுக்கும் போகுது.
சார், இப்போ போதைப் பொருள்கள்ன்னும் போது இந்த கல்லூரி மாணவர்களை குறி வச்சு இந்த கஞ்சா சாக்லேட், ஊக்கா இதெல்லாம் வந்து நிறைய விற்பனை ஆகுது. அதுவும் இல்லாமல் மெத்தபெட்டமைன், ஹெராயின் இதெல்லாம் வருது. கல்லூரி மாணவர்கள் தான் குறி வைக்கிறாங்க.
அதாவது
இது எப்படி ஒரு காவல்துறை அதிகாரியா நீங்க பாக்குறீங்க?
அதாவது கஞ்சா அப்படிங்கிறது வந்து ரொம்ப சீப்பு.
ம். ம்.
ஆனா அதுல வந்து அந்த கஞ்சாவை அடிச்சாங்கன்னா நாத்தம் அடிக்கும்.
ஸ்மெல்லு.
ம்.
இந்த ஒருத்தருக்கு கஞ்சா அடிச்சானா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி தூரத்துக்கு நாத்தம் அடிக்கும்.
ம்.
ஆனா அந்த போதை பவுடர் இருக்குல்ல, அதை நீங்க உட்கொண்டா போதையே ஸ்மெல்லே இருக்காது, நாத்தமே இருக்காது.
ம்.
அதனாலதான் வசதியானவங்க சினிமா நடிகர்கள்லாம் மாட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் அதை தான் பயன்படுத்துறாங்க.
ம். ம்.
அதை போட்டாங்கன்னா அவங்க அதை உட்கொண்டாங்கன்னா இவங்க போதையில இருக்காங்கிறது தெரியாது, அவங்களோட நடவடிக்கைகள் தான் தெரியுமே தவிர அந்த ஸ்மெல் வராது.
ம். ம். ம்.
ஆனா அது விலை ஜாஸ்தி. ஹெராயின் பவுடர்லாம் ஒரு துளி எடுத்துக்கிட்டா இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும்.
ம்.
ஆனா அதை ஒரு வாட்டி இவங்க வந்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி அவங்க யூஸ் பண்ணி ஆகணும்.
ம்.
அதனால இவங்க என்ன பண்றாங்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இதை இதை எப்படி உள்ள இன்ட்ரடியூஸ் பண்றாங்க அப்படின்னா, கல்லூரி மாணவர்கள்ல ஒன்று ரெண்டு பேருக்கு இந்த பழக்கங்கள் இருக்கு.
ம். ம்.
இந்த வியாபாரம் பண்றவங்க அவங்களுக்கு கொடுக்குறாங்க, ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க ஒரு வாட்டி அடிச்சிட்டாங்கன்னா ரெண்டாவது வாட்டி அவங்களுக்கு வேணும்.
ம்.
அப்போ அவன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்றான் இது மாதிரி ஒன்று இருக்குன்னு, அவனும் வரான். ஆக இப்படியே அடிக்டை உருவாக்குறாங்க.
ம்.
இப்போ ஒரு பல்கலைக்கழகம் தாம்பரத்து பக்கத்துல ஒரு தனியார் பல்கலைக்கழகம் இருக்கு, ஆஹ் அதுல வந்து செக் பண்ணாங்க பாருங்க, எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் மாட்டாங்க, எவ்வளவு போதைப் பொருள் மாட்டுச்சு,
ம். மறைமலை நகர்ல. ம். ம். கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேல போலீஸ் வந்து ஒரே நாள்ல ரைட் பண்ணாங்க
ரைட் பண்ணாங்க இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாடு வந்து போதைப் பொருள் கலாச்சாரம் இங்க வந்து அந்த அளவுக்கு வந்துருச்சு.
ம்.
காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் இதை தடுக்க முடியாத காரணம் வந்து அவங்களா திருந்தணும்.
ம்.
அவங்க திருந்துறதுக்கு அரசு வந்து ரீஹாபிலேஷன் சென்டர்லாம் ஓப்பன் பண்ணணும்.
ம்.
ரெண்டாவது, இந்த வழக்குகளை கைது பண்ணி அதுல கைப்பற்றப்பட்ட பொருள்கள் இருக்கு இல்லையா, அதை லேபுக்கு அனுப்பணும் கோர்ட்டு மூலமா.
ம்.
தமிழ்நாட்டுக்கு ஒரே லேப் தான் இருக்கு.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வழக்குகள் போடுறோம், லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கூட வச்சுங்க.
ம்.
இந்த எல்லா சாம்பிளுமே அங்கதான் போய் அவங்க செக் பண்ணி பார்த்து இது ஹெராயின் தான், இது மெத்தாபெட்டமின் தான், இது கஞ்சா தான் அப்படின்னு அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அவங்க கிட்ட அதிக சாம்பிள்ஸ் வரையில அவங்களால குயிக்கா பண்ண முடியாது.
ம்.
ஆனா சட்டப்படி நூத்தி இருபது நாளுக்குள்ள சார்ஜ் ஷீட் போடலைன்னா, அந்த சர்டிஃபிகேட் வாங்கினாதான் சார்ஜ் ஷீட் போட முடியும்.
ம். ம்.
சர்டிஃபிகேட் வாங்கலைன்னா ஆட்டோமேட்டிக்கா ஜெயிலில் இருக்கிறவங்க ஜாமீன்ல விட்டுருவாங்க.
ம்.
ஆக தவறு செஞ்சவன் வெளியே வந்துருவான்.
ம்.
வெளியே வந்துட்டானா அவனுக்கு வெளிநாட்டு தொடர்புலாம் இருக்கும். இப்போ பாருங்க, வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் ந- நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவன் வெளியே போயிட்டான் ஒன்றுனா அப்புறம் திருப்பி அவனை பிடிக்கிறதுக்கு கஷ்டம்.
ம்.
ஆக சட்டத்துல சில கஷ்டங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி நீதிமன்றங்கள், இப்ப சென்னையில வந்து அதுக்குன்னு தனி நீதிமன்றங்கள் இருக்கு, மற்ற ஊர்லாம் தனி நீதிமன்றங்கள் இல்லை.
ம்.
அதை உருவாக்கணும்.
ம்.
ரெண்டாவது, இதுக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே என்டிபிஎஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு போதைப்பொருள் தடுப்பு சட்டம்.
தடுப்பு சட்டம்.
அந்த சட்டத்துல என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் போதைப் பொருள் வச்சிருந்தாலும் அவனுக்கு பத்து ஆண்டுகள் தண்டனை, அஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ எவ்வளவு பொருள் வச்சிருக்காங்களோ அதுக்கு மாதிரி தண்டனை அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை கொண்டு வந்து மாத்திட்டாங்க.
ம். ம்.
அப்போ என்ன ஆயிருது, அவன் வந்து ஈஸியா தப்பிச்சு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு கிடைக்குது.
இன்னொன்னு வந்து ஒருத்தர் வந்து பத்து கிராம் கஞ்சா வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த சட்டத்தில் அனுமதிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து மெடிக்கல் யூஸுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு. இப்போ பத்து பேர் உட்காந்துருந்தாங்கன்னா
பத்து பத்து கிராம்னா எவ்வளோ ஆச்சு? அது நூறு.
காவல்துறை நடவடிக்கை முடியாது. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு. சட்டத்தை பொறுத்தவரை உள்ள பிரச்சனைகள், நீதிமன்றத்தில் உள்ள சில பிரச்சனைகள், இதெல்லாம் பார்க்கணும்.
சார்
பார்த்து இதெல்லாம் தாண்டி தான் வந்து பண்ண வேண்டியிருக்கு. அது வந்து நம்ம ஜனநாயக நாடுனால நம்ம நாட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட முதல்ல போலீஸ்ல வந்து முன்னாடி அதுக்குன்னு தனியா என்ஐபி, நார்காட்டிக் இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்பி தான் இருந்தார் தமிழ்நாடு முழுக்கும். ப்ரொஹிபிஷன் சாராயத்துக்காக, சாராய தடுப்பு கள்ளச்சாராயத்துக்கு பிடிக்கிறதுக்காக ஒரு ஏடிஜிபி தலைமையில பெரிய டீம் இருந்தது. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் மூணு டீம் இருக்கும். ஆனா அதுல வந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒரு டீம் தான் இருக்கும். இப்ப ரெண்டையும் இணைச்சிட்டாங்க. இணைச்சு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு டிஎஸ்பி தலைமையில ஒரு ஆளை போட்டிருக்காங்க. எதுக்குன்னா எங்க இருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உளவுத்துறை உளவுத்துறை மூலமா கண்டுபிடிக்க ஒரு டிஎஸ்பி லெவலில் போட்டிருக்காங்க. அவங்களும் பண்றாங்க, பண்ணாலும் இது தடுக்க முடியவில்லை. காரணம் வந்து யூசேஜ் ஜாஸ்தி இருக்கு, நம்ம அதுல நிறைய வருமானம் வருது, அதுல பணம் சிரமம் பணம் கொட்டுது. அதனால வந்து அரசியல்வாதிகளும் காவல்துறையில இந்த மாதிரி உங்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லி மூணு ஏசி முப்பது அதர் ரேங்க்ஸை இங்கிருந்து மாத்தி விட்டாங்க. ஆனாலும் அது குறைஞ்சபடி இல்லை. ஆக போதை கலாச்சாரங்கிறது கல்லூரி மாணவர்கள்ட்ட இப்போ ஸ்கூல் மாணவர்கள் வரைக்கும் வந்துச்சு. கூல் லிப் அப்படின்னு சொல்லிட்டு உதட்டுக்கும் பல்லுக்கும் இடையில ஒரு சின்ன பாக்கெட் மாதிரி வைக்கிறாங்க. அந்த பாக்கெட்டை வந்து எழுபது ரூபாய்க்கு பத்து பாக்கெட் கிடைக்குது கடைகளில் விற்கிறாங்க. அதை அந்த பல்லுக்கு இடையில வச்சுட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்துல போதை ஆயிடுது.
என்னதான் இந்த கூல் லிப் இதெல்லாம் வந்து காவல்துறை ரைடு பண்ணி அதெல்லாம் சீஸ் பண்ணாலுமே திரும்ப திரும்ப கடையில வந்து அது விநியோகம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க, விற்பனை தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா,
குறிப்பா அந்த ஸ்கூல் பக்கத்துல இருக்கிற பசங்களை தான் டார்கெட் பண்றாங்களே. அந்த
ஸ்கூல் இதுல வந்து அந்த கல்வித்துறை இருக்கு இல்லையா, அந்த கல்வித்துறையில இருந்து எல்லா பள்ளிகளுக்கும் உத்தரவு இருக்கு. பக்கத்துல இருக்க நீங்க எல்லா கடைகளையும் செக் பண்ணுங்க, குழந்தைகளும் இது மாதிரி பழக்கத்துக்கு அடிமையா இருக்காங்களான்னு சொல்லிட்டு அந்த வாயில பாருங்க, அது மாதிரி இருந்தாச்சுன்னா காவல்துறைக்கு தகவல் தெரிவிங்க, தெரிவிச்சு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாங்க. ஆனாலும் கூட இது குறையவில்லை. இதனால கெட்டு போறது இளைய சமுதாயம். ஸ்கூல் லெவல்ல உள்ள பசங்களும் கெட்டு போறாங்க, கல்லூரி லெவலில் உள்ள பசங்களும் கெட்டு போறாங்க. இந்த ஐடி கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடிய இளைஞர்களும் இளைஞர்களும் அந்த வீக்கெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போதை கலாச்சாரத்துல அங்க பாருங்க பார்ட்டின்னு சொல்லிட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கலாச்சாரமே சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு.
பார்ட்டி
இது நிச்சயமா தடுக்கப்படும்.
இவ்வளவு நேரம் பொறுமையா போதைப் பொருள் குறித்தும் ரவுடிசம் எப்படி உருவாகுது, அதை எப்படி காவல்துறை கட்டுப்படுத்துறாங்கன்ற பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதற்காக நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். வணக்கம்.